எதிரிகள் பேசினால், எங்களை விமர்சித்தால், எங்களை குறை சொன்னால், எங்கள் மீது அவதூறு சொன்னால் எங்கள் தலை நிமிர்ந்து கொண்டே இருக்கும். ஆதாரத்தோடு பேசுறது எதுவாக இருந்தாலும் சவால் சொல்றது அத்தனையும் என்னுடைய அரிய தலைவர் தந்தை பெரியார் அவர்களிடம் கற்றுக்கொண்டிருக்கிற அவர் ஆசிரியர், பேராசிரியர், நான் மாணவன், வாழ்நாள் மாணவன். எதை எடுத்தாலும் சொல்லுவார். என்னுடைய சொந்த புத்திக்கு அடையாளம் உண்டு, என் சொந்த புத்திக்கு அளவு உண்டு, ஆசாபாசம் உண்டு. பெரியார் தந்த புத்திக்கு அளவு கிடையாது, ஆசாபாசம் கிடையாது. ஆகவேதான் பெரியார் தந்த புத்தியில பகுத்தறிவு உள்பட எல்லாமே அடக்கம். பெரியாருடைய கத்திரிக்கோல் எந்த நூலையோ வெட்டுவதற்கல்ல, ஆதாரங்களை காட்டுவதற்காக பத்திரிகைகளை மிக முக்கியமாக கத்தரித்து வைத்திருப்பார். மானமும் அறிவும் உள்ள சமுதாயமாக மாற வேண்டும் என்று சொன்னால் தங்களுடைய உரிமைகளை விட்டு கொடுக்காது. அந்த உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இன்றைய ஆட்சி மீண்டும் கோட்டைக்கு வர வேண்டும்.